தென்கட்சி கோ சாமிநாதன் ஐயா அவர்களின் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகள் நாங்கள் அப்ப இந்த முன்னாடி ஒரு தரம் இந்த அரசியலில் ரொம்ப சூடாக இருந்தது அமலாக்க பிரிவு அதிகாரிகள்லாம் வராங்க விசாரணை நடக்குதுன்னு ரொம்ப கடுமையா இருந்தது அந்த நேரம் ஒரு விஷயத்தை எடுத்து இன்று ஒரு தகவலில் அப்படியே சொல்லிட்டோம் ஒரு கதை மாதிரி மாத்தி சொல்லியாச்சு அது சொல்லக்கூடாது சட்டப்படி சொல்லக்கூடாது ஆனா ஒரு கதையா மாத்தி சொன்னதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுதான் அது என்னன்னா அது ஒரு கதை மாதிரி சொன்னோம் டெல்லியில இருந்து ரெண்டு அதிகாரிகள் வந்தாங்களாம் தமிழ்நாட்டுக்கு தமிழ்நாட்டில் ஒருத்தன் திடீர்னு கோடி சொன்னாயிட்டான் கோடிஸ்வரன் அது எப்படி அவனுக்கு பணம் சேர்ந்தது அதை போய் விசாரிச்சுட்டு வா அப்படின்னு ரெண்டு பேர் டெல்லியிலேருந்து அதிகாரிகள் அனுப்பிச்சிட்டாங்க ரெண்டு பேர் வந்திருக்கான் அமலாக்க பிரிவு அதிகாரிகள் வந்து இவனை பிடிச்சிக்கிட்டே நாங்கள் டெல்லியிலேருந்து வந்திருக்கோம் நீ எப்படி பணம் சேர்த்த எப்படி கோடி சொன்னாங்க நேற்று வரைக்கும் நீ சாதாரண ஆளாக இருந்த திடீர்னு எப்படி பணம் சேர்த்த நான் சொல்லணுன்னா அவன் சிரிச்சிருக்கான் இதுக்காகவா சார் டெல்லியிலேருந்து மெனக்கிட்டு வந்தீங்க நான் ஒன்றும் தப்பான வழியில் பணம் சேர்க்கலை சார் நான் வந்து சரியான வழியில் தான் சேர்த்தேன் பந்தயம் கட்டியே ஆகிட்டேன் நான் பந்தயம் கட்டி எப்படி நான் பணம் சேர்க்க முடியும் அப்படின்னா நான் ஆகிட்டேன் சார் நீங்கள் நம்புங்க ஆனால் நம்ப முடியாது அப்படின்னா உங்ககிட்டே ஒரு பந்தயம் கட்டி காட்டவான்றான் விசாரிக்க வந்தவங்கிட்ட என்னடா பந்தயம் ஆனால் இதை பாருங்கள் இது என் கண் இது என் பல்லு என் கண்ணை என் பல்லாலேயே கடிக்கிறேன் எவ்வளவு பந்தயம்ன்றான் நூறுரூவா எடுத்து வச்சானா விசாரிக்க வந்து நூறுரூவா இதை ப்ரூவ் பண்ணுறான் அப்படின்னு அப்படியே ஒரு கண்ணை எடுத்துவிட்டோம் அது பளிங்கு கண்ணு ஏற்கனவே ஏற்கனவே பளிங்கு கண்ணை வச்சுருக்கான் அதை எடுத்து விட்டான் வந்தவன் நூறுபாய் விட்டுட்டு நிற்கிறான் விசாரிக்க வந்தான் உடனே கூட வந்தவனுக்கு கோவம் வந்துட்டுது டேய் அவன்கிட்ட என்னடா ஏமாந்துக்கிட்டு இருக்கேன் அவன்கிட்ட உனக்கு விசாரிக்கத் தெரில நீ வெளவுடா நான் கேட்குறேன்னு சொல்லி டேய் இப்படிலாம் பண்ணக்கூடாதான் நாங்கள் டில்லியிலேருந்து மெனக்கட்டு இதுக்காக வந்திருக்கோம் எப்படி பணம் சேர்த்தேன் ஏன் சொல்லு அப்படின்னா நீங்கள் அவரை விட கொஞ்சம் புத்திசாலியாக தெரியுது சார் அதனால் நீங்களாவது நம்புங்க நான் பந்தயம் கட்டி தான் பணம் சேர்த்தேன் நம்ப முடியாதுன்றான் அப்படின்னா உங்ககிட்ட இன்னொரு பந்தயம் கட்ட வேண்டாம் வாண்டப்பா என்ன ஆளை தான் விட்டியே இல்லை சார் அவர் வந்து கண்ணு பளிங்கு கண்ணு அதனால் தெரியாது இந்த கண் பளிங்கு கண்ணுங்கிறது தெரியாது அதனால் ஏமாந்துட்டார் நான் இப்போ உங்ககிட்ட கட்டுறது கண்ணு இது வந்து கண்ணு பளிங்கு கன்று கிடையாது இதை கடிக்க முடியும் அப்படின்றான் அவன் ஒரு நூறுரூவா எடுத்து வச்சான் இப்போ அப்படியே பல் சட்டை தனியாக கேட்டு கட்டிட்டு விட்டான் அதையும் விட்டுட்டு ரெண்டு பேரும் அப்படியே அலண்டு போய்ட்டாங்க விசாரிக்க வந்தவன் வந்து நீ மேற்கொண்டு அவன்கிட்ட பேச பேச நம்ம பணம் தான் போய்கிட்டு அவன்கிட்ட நாம வந்து அவன் பணம் எப்படி சேர்த்தான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வந்துருவான் நாம வந்து அவனை இன்னும் கோடீஸ்வரன் ஆக்கிட்டு இருப்பான் இதுக்காகவா எனக்கிட்ட டெல்லில இருந்து நம்மளை அனுப்புனாங்க இது சரியா வராதரா இனிமேல் அவன்கிட்ட பேச்சு கொடுக்காத ஒதுங்கி வந்து டெல்லிக்கு போறதுக்கு டிக்கெட்டுக்கு பணம் இருக்கா பாடுறா அப்படின்றான் எண்ணி பார்த்து சரியா இருக்கு கரெக்டா இருக்கு இன்னும் ஒரு பந்தயம் கட்டினோம்னா போச்சு சரியாக போகிறோம் அதனால் இப்போ இருக்கிறது சரியாக இருக்குன்றான் அப்படின்னா அவன்கிட்ட மேற்கொண்டு விசாரிக்காத நம்ம போய் நம்ம தலைவர்கிட்ட சொல்லிடுவோம் டெல்லிக்குன்னு நாங்கள் போய்ட்டு வரோம் சார் ரொம்ப தேங்க்ஸ் நீங்கள் அப்படியே இருங்க சார் சௌக்கியமாக இருங்கன்னு சொல்லிவிட்டு ஏன் சார் கொஞ்சம் இருந்து சாப்பிட்டு போங்களேன்றாங்க அதெல்லாம் வேணாம் சார் நீங்கள் மறுபடியும் ஏதாவது பேச்சு வரும் மறுபடியும் பந்தயங்கள் கட்டுவீங்க நாங்கள் போய்ட்டு வரோம் நாங்கள் பார்த்துக்குறோம் சார் நீங்கள் போயிட்டு வாங்க ரொம்ப மரியாதையாக அவனை விட்டுட்டு போயிட்டாங்க ரெண்டு பேரும் போய் டெல்லியில் இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி அவர்கிட்ட போய் சொல்லிட்டான் சார் அவன் தமிழ்நாட்டுக்கு போனோம் தமிழ்நாட்டில் போய் அவன் எப்படி பணம் சேர்த்தானா பந்தயங்கட்டியே பணம் சேர்த்தேன்னு சாதிக்கிறான் சார் அது மட்டும் இல்லை எங்ககிட்ட ஒரு இரநூறுவாய் பிடிங்கிட்டு விட்டான் சார் ஆனால் அவருக்கு கோவம் வந்துட்டு தான் எத்தனை பேர்லாம் இருக்கீங்க இந்த இந்தியாவெல்லாம் நீங்கள்லாம் ஒரு பெரிய அதிகாரியா ஜூனியர் ஆஃபீஸர்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க இந்தியா பூரா விசாரிக்கிறதுக்கு நம்ம ஆஃபீஸில்னா முப்பது பேர் இருக்கோம் சார் ஆனால் முப்பது பேர் இங்கே கூப்பிடுவோம் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கணும் உங்களுக்கு அனுபவம் பத்தாது நான் இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி அனுபவம் ஜாஸ்தி உன்ன மாதிரி இருக்கிற முப்பது பேர் இங்கே கூப்பிட்டு ஹாலில் வை ஜூனியர் ஆஃபீஸர்ஸ் நான் வந்து ட்ரைனிங் கொடுக்கணும் உங்களுக்கு பயிற்சி பத்தாது ஒரு ஆள் போய் தமிழ்நாட்டில் அந்த ஆளை கூப்பிட்டு வாங்க இங்கே அவனையே கூப்பிட்டு வாங்க இந்த கோடி சொன்ன வர்ற வரைக்கும் அவன்கிட்ட பேச்சு கொடுக்காதீங்க இப்போ எதாவது வர்ற வழியே பந்தயம் கட்டுவான் ஏதாவது சைகையிலேயே கூப்பிட்டு வந்துருங்கன்னு ஒருத்தர் சார் ஒருத்தன் வந்து மெதுவாக ரொம்ப சாமர்த்தியமாக அவன்கிட்ட எது கேட்டாலும் இல்லை சார் எல்லாம் அங்கே போய் பேசிக்கலாம் வாங்க எதுக்கு சார் கூப்பிட்டு போகிறீங்கன்னா அதெல்லாம் அங்கே போய் பேசிக்கலாம் சார் நீங்கள் இன்னும் அங்கே மெதுவாக பேச்சு கொடுக்காம கொண்டு போட்டான் கொண்டு போய் டெல்லியில் இது மாதிரி மேடையில் நிறுத்தியாச்சு நிறுத்தி அந்த பெரிய இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி உட்காந்துருக்கார் இவனைக்குறான் இந்த முப்பது பேர் ஜூனியர் ஆஃபீஸர்ஸ் உட்காந்துருக்காங்க அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாரு அவர் இந்த பாருப்பா நான் வந்து இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி நான் நினச்சேன்னா உன் தண்டனையை குறைக்க முடியும் உனக்கு வந்து உன்னை அப்ரூவராக கூட மாற்றிடுவேன் அந்த அதிகாரம்லாம் என்கிட்ட இருக்குது அதனால் என்கிட்ட சொல்லிடு எப்படி பணஞ்சாத்தன் அப்படிங்கிற சார் நீங்கள் வந்து இந்தியாவுக்கே தலைமை அதிகாரி உங்களுக்கு அனுபவமும் ஜாஸ்திங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் வயசும் ஜாஸ்தி அதனால் நீங்களாவது நம்புங்க சார் நான் பந்தயம் கட்டி தான் பணம் சேர்த்தேன் ஏய் நம்ப முடியாதரா அப்படின்னா அப்படின்னா உங்ககிட்ட ஒரு பந்தயம் கட்டிட்டு மாடுறான் ஏய் நான் இந்தியாவுக்கே தலைமை அதிகாரா அப்படின்னா இருக்கட்டும் சார் நான் ப்ரூவ் பண்ண வேண்டாமா உங்களுக்கு வேண்டாம் சார் அது எங்கள் அதிகாரியை தான் ஏமாத்தி விட்டியடா எங்க ரெண்டு பேரை அப்படின்ற அப்போ அவர் சொன்னான் இவன் அது இல்லை சார் உங்க அதிகாரிகள் ஏமாந்தது ஏன் உடம்பை பத்தின ரகசியம் நான் வந்து பளிங்கு கண்ணு வச்சிருந்தேங்கிறது அவருக்கு தெரியாது ஏமாந்து போனார் நான் பல் செட்டு கட்டியிருந்தேங்கிறது தெரியாது அதனால இவர் ஏமாந்து போனார் இப்ப நான் உங்ககிட்ட பந்தயம் வைக்கிறது வந்து என் உடம்ப பத்தின ரகசியமே வேண்டாம் உங்க உடம்ப பத்தின ரகசியம் இவர் அசந்தார் என் உடம்புல என்னடா ரகசியம்னாரு ஒன்றும் இல்ல சார் இடுப்பு கிட்ட ஒரு அகலத்துக்கு கருப்பா ஒரு மச்சம் இருக்கு உங்களுக்கு கருப்பா ஒரு மச்சம் இடுப்பு இடுப்புகிட்ட இருக்கு அவருக்கு இல்லைன்னு நல்லா தெரியும் அதனால் சுத்தமா இல்லடா சார் நேற்று வரைக்கும் இல்ல சார் இந்த நிமிஷம் இருக்குது அப்படின்றான் அவர் அசந்து போய் ஒரு நூறுரூவா எடுத்து வச்சார் இதை ப்ரூவ் பண்ணுறான் இவனும் ஒரு நூறுரூவா எடுத்து வச்சுட்டு சட்டையை கேட்டுங்க சாண்ட கேட்டி காட்டுறாரு மச்சம் இல்லை இவன் தோற்றுப்புட்டான் மச்சம் இல்லை அவருக்கு உடனே அந்த பெரியவர் அதிகாரி இரநூறுவா எடுத்து வச்சுக்கிட்டு தோழர்களே உங்களுக்கு அனுபவம் இல்லை அதனால உங்களை ஏமாற்றிவிட்டான் எனக்கு அனுபவம் ஜாஸ்தி இப்போ என்கிட்ட அவன் ஏமாந்துட்டான் இப்போ இந்த பந்தயத்தில் எனக்கு இரநூறுவா லாபம்னாரான் பெரியவர் அப்போ இவன் இங்கேருந்து இருந்து இவன் மெதுவும் ஆரம்பிச்சிருக்கான் சார் ஐயா நீங்கள் சொல்கிறது சரி ஒரு இரநூறுவா இந்த பந்தயத்தில் உங்களுக்கு லாபம் தான் ஆனால் இதே பந்தயத்தில் எனக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா லாபம் சார்ன்றான் ஏ என்னடா பண்ணேன் அப்படின்னு கேட்டிருக்காரு உங்களுக்கு தெரியாமல் இந்த முப்பது பேருக்கிட்டையும் தனித்தனியாக ஒரு பந்தயம் கட்டியிருக்கேன் என்ன பந்தயம்டா கட்டினேன் ஆனால் அது அது ஒன்றும் இல்லை உங்கள் எல்லோரும் முன்னாடியும் உங்கள் மேல் அதிகாரியை சட்டையை கேட்ட வைக்கிறேன் ஆ நல்லா சரியாக போச்சு சார் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கொடுங்க சார் வாங்கிட்டான் அவர் அசந்து போய் சாரை கொண்டு வந்து கொண்டு போய் பக்கத்து ரூமில் யாராவது விட்டுட்டு வாங்க அவர்கிட்ட இனிமே யாரும் பேசாதீங்க சார் மரியாதையை அவரை நடத்துங்கன்னு சொல்லி கொண்டு உட்காரமிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்து தோழர்களே உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னென்னா இனிமேல் யாரும் தமிழ்நாட்டு பக்கம் விசாரிக்க போவாதீங்க இங்கே போனா மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேசம் அப்படி எங்கேயாவது போவாங்க தமிழ்நாட்டு போதிங்கோ அப்படின்ட்டாராம் அப்புறம் இதை சொன்னேன் இதை வந்து பத்திரிகையில் வந்து செய்தியை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கதையை உண்டு பண்ணி இதை இது இராணுவத்தில் வேற மாதிரியான ஒரு ஜோக் இது அதை கொஞ்சம் மாதிரியாக மாற்றி ஒரு கதையை உண்டு பண்ணி இதை ரேடியோவில் சொல்லிட்டேன் சொன்னதும் என்னாச்சு அந்த ஒரு கிட்டேருந்து ஒரு பிஏ வந்தார் அப்போ இருந்த மந்திரி அவங்க அவரே பிஏ என்ன பண்ணுவாருன்னா அந்த மந்திரி வந்து எப்போதும் இந்த இன்னொரு தகவல் கேட்டுட்டு உடனே அவர் பியை அனுப்புவார் என்கிட்ட அனுப்பி இன்னைக்கு இந்த இருபதாம் தேதி ஒன்று சொன்னார் அதனுடைய காப்பி ஒன்று வாங்கிட்டு வா இந்த மேடையில் பேசுகிறதுக்கு எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு வழக்கமாக வாங்கிக்கிறது வழக்கம் இந்த இந்த மாதத்தில் தேதியை குறித்து அனுப்புவார் இந்த எட்டாம் தேதி ஒளிபரப்பானது பத்தாம்தேதி பன்னெண்டாம் தேதி இதெல்லாம் வந்து ஸ்கிரிப்ட் வாங்கிட்டு வா மேடை பயிற்சிக்கு எனக்கு வேணும்னு கேட்பார் உடனே நாங்களும் அவர் அந்த பிஏ வந்தாருன்னா உடனே ஒரு செராக்ஸ் காப்பி எடுத்து அனுப்பிச்சிடுவோம் இந்த கதையை சொன்னப்போயே வந்துட்டார் இதை உடனே வாங்கிட்டு வானா அன்றைக்கி ஆள் வந்தது உடனே நான் அவர் காப்பி எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் நாங்க மனசுல நினைச்சுக்கிட்டோம் பாருங்க அவரே வந்து இதை வாங்கிட்டு போறாரு சொல்லப்பட்டதே அவரை பத்தி தாங்கிறது தெரியாம அப்படின்னு சொல்லி அதை வேடிக்கை ஆச்சிட்டோம் இது இந்த விஷயத்த நீங்க வானொலியில ஒலிபரப்புறதுக்கு பெரிய சொல்ல கூடாது ஒரு தனி மனிதரையோ யாரையும் கேவலப்படுத்தக்கூடாது கிண்டல் பண்ணக்கூடாது அது வானொலியில சொல்றதுக்கு அனுமதி கிடையாது எங்களுக்கு மேம கொடுத்துருவாரு அதிகாரி அப்படி ஏதாவது தப்பா ஒருத்தரை கேள்வி பண்ணோம்னா ஆனா இதை வந்து ஒண்ணுமே பண்ண முடியல அவர் இது யாரையும் குறிப்பிட்டு தனிப்பட்ட முறையில யாரையும் சொல்லலை அப்படிங்கிறதுனால இது எனக்கு ஒரு மெமவும் கொடுக்கல என்ன திட்டமும் இல்லை அது தப்பு கண்டுபிடிக்கவும் இல்லை அது காரணம் என்னென்னா அதில் உள்ள அந்த கதை அம்சமும் நகைச்சுவையும் தான் அந்த வேடிக்கையும் அந்த கதையும் சேர்ந்துட்டுனா ஒரு இடத்துல சொல்லக்கூடாத விஷயத்த கூட சொல்ல முடியுதுன்னு பாருங்களேன் அதுதான் அனுபவம் அது நகைச்சுவைக்கு உள்ள மரியாதை அப்படி நிறைய இதை சொல்லியிருக்கிறோம் சொல்லி அந்த எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு கதையை உண்டு பண்ணுறது கோபப்படம் சினம் சினம் தவிர்த்தல் அப்படின்னு ஒன்று அப்புறம் இது சகிப்புத்தன்மை இப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கதையை உண்டு பண்ணி சொல்றது வழக்கம் சினம் தவிர்த்தல்னா அந்த இவங்க வேதாத்திரி மகரிஷி அவங்க அது அதுல சினம் தவிர்த்தல்னு ஒரு பயிற்சியை கொடுப்பாங்க அது அது மாதிரி என்ன இப்ப நான் இப்போ வேதாத்திரி மகரிஷினுடைய தொண்ணூத்தஞ்சாவது பிறந்த நாள் கூப்பிட்டுருந்தாங்க அந்த ஆழியாருக்கு போயிட்டு வந்தேன் போனோம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அப்போ அப்ப எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பத்து வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் சென்னையில் ஒருத்தர் கூப்பிட்டாரு சார் சினம் தவிர்த்தல்னு பயிற்சி நடத்துறோம் வாழ்க வளமுடன் அந்த வேதாத்திரி மகரிஷி நீ வந்து கோவப்படாமல் இருக்கிறது எப்படின்னு பேசணும்னு என்னை கூப்பிட்டார் நான் சொன்னேன் நான் வந்து பயிற்சிக்கு வேண்டாம் வரேன் பேசுறதுக்கு வேண்டாம் எனக்கு பயிற்சி கொடுங்க இல்லை சார் பயிற்சியெலாம் நாங்கள் கொடுக்குறோம் நீ வந்து பேசிட்டு போ அப்படின்னாங்க சரின்னு போய் நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு கதையை சொல்லிட்டு வந்துட்டேன் இது மாதிரி சினம் தவிர்த்தலாம் எல்லாேருக்கும் போக வரும் ஒவ்வொருத்தர் ஒரு மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒரு கதையை உண்டு பண்ணி ஒரு மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல ஒரு ஜப்பானுக்கு போக வேண்டிய பிரயாணி லக்கேஜோட இருக்கார் இந்த லக்கேஜை வாங்கி பிளேன்ல ஏற்றக்கூடிய தொழிலாளிகிட்ட அவர் அடிக்க போறாரு சண்டைக்கு போறாரு பெரிய மனுஷன் அவன் பதிலுக்கு முகம் சுழிக்கவே இல்லை சிரிச்சுக்கிட்டே சரி சார் சரி சாருங்க இவர் அடிக்க போறாரு திட்டுறாரு கண்ணவன பயிறாரு கோவப்படுறாரு அவனுக்கு கோவமே வரல இவர் லக்கேஜை வாங்கி ஒரு பிளேன்ல தொழிலாளி இவர் பாட்டு திட்டினாரு அவன் சிரிச்சுக்கிட்டே சரி சரி சரின்னா கடைசியில் லக்கேஜ் வாங்கிட்டு போயிட்டான் அப்புறம் பிளேன் வந்தது அப்புறம் பிளேன்ல ஏறி இவரும் போயிட்டாரு இதை பார்த்துக்கிட்டே ஒரு பேராசிரியர் உட்காந்துருக்காரு சினம் தவிர்த்தல் பேராசிரியர் உடனே ஓடி போய் அந்த தொழிலாளியை கூப்பிட்டு வந்தார் இந்த பாருப்பா நாங்கள்லாம் சினம் தவிர்த்தல்னு பயிற்சி முகாம்லாம் நடத்துகிறோம் கோவப்படப்படாதுனு உனக்கு கோபமே வரலையே நீ வந்து எங்களுக்கு வகுப்பு நடத்தலாம் போல இருக்க அந்த பெரிய மனுஷன் அவ்வளவு திட்டுனா நீ வந்து பதிலுக்கு உன் முகம் சுழிக்கவே இல்லை சிரிச்சுக்கிட்டே இருந்தே அது எப்படி உனக்கு கோவமே வரலையான்னார் அப்போ அவன் சொன்னால் அப்படி இல்லை சார் மனுஷன்னு பிறந்தால் கோவம் வரத்தான் செய்யும் அது அவங்கவுங்க அவங்கவுங்க பாணியில் அவங்கவுங்க டீல் பண்ணுவாங்க அவ்வளவு தான் ஏ உனக்கு கோவம் வந்ததா அவர் திட்டும்பொழுது ஆ வந்தது சார் எனக்கு கோவம் முகத்தில் தெரியலையே அப்படின்னா அது தெரியாது சார் அப்படின்னா இப்போ எப்படி அதை சமாளித்தா எப்படி டீல் பண்ணேன்னு கேட்டிருக்காரு அது வேற ஒன்றும் இல்லை சார் அந்த அந்த பிரயாணி அவர் வந்து ஜப்பான் போயிட்டு அவர் லக்கேஜ் அமெரிக்கா போயிட்டுருக்கு நாம் நாம எதுக்கு சார் அனாவசியமாக அவன்கிட்ட சண்டை போடணும் அதெல்லாம் வந்து ஒரு ஒரு டென்ஷன் ஆகப்படாது சார் அனாவசியமாக டென்ஷன் ஆகப்படாது சார் அப்படின்னு சொல்லிட்டு இத அவங்க கூட்டத்தில் நான் பேசிட்டு வந்துட்டேன் அந்த சினம் தவிர்த்தல் பயிற்சி முகாம்ல இத போய் நான் பேசிட்டு வந்துட்டேன் பத்து வருஷத்துக்கு முன்னாடி அதுக்கப்புறம் இன்ன வரைக்கும் அவங்க கூப்பிடுறதே இல்லைன்னு இல்லை அப்புறம் இப்ப கேட்டான் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவரை பார்த்து ஏன் சார் மறுபடியும் ஒரு பயிற்சி முகாம்னா கூப்பிடுங்க நான் வரேன் அவங்க இடம் வேணாம் சார் நீங்க பயிற்சிக்கு வேண்டாம் வாங்க பேசறதுக்கு வேண்டாம் நாங்க பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு ஏன்னா அவங்க ஒரு முறையாக அதை சொல்லிக் கொடுக்குறாங்க கோவப்பட மனசை எப்படி கட்டுப்படுத்துறது மனசை எப்படி பயிற்சி பண்றதுன்னு சொல்லி கொடுத்துட்டு அதில் அதுல போய் இப்படி குழப்பிட்டு வந்து நாங்கள் சொல்லி கொடுக்குறதையும் மறந்துடுவாங்க சார் மன்னாட்டம் அப்படி ஆகிடும் சினம் தவிர்த்தல்ங்கிறது ஒரு பெரிய பயிற்சி முகாமாக நடத்தி இது பண்ணிட்டு இருக்கிறான் அது தான் சகிப்பு தன்மையை பத்தியும் சொல்றது இதெல்லாம் ரேடியோல போப்போ சின்ன சின்ன கதையை சொல்றதுதான் இது அவர் ஏன்னா அவர் செயலாளருங்கிறதுனால அவர்கிட்ட எப்போதும் கேட்டுக்கிறது எவ்வளோ எவ்வளவு நேரம் சார் பேசணும்னு முதல் தடவை வந்தப்ப கேட்டேன் நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசுங்க சார் நாங்கள் பத்து நிமிஷத்துக்கு மேலே உட்காந்துருக்க மாட்டோம் அப்படின்னா அப்படி ஆரம்பித்தவர் அதனால் எப்போ முடிக்கணுங்கிறத கரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்லி முதல் கூட்டத்தில் எதிரில் உட்கார வச்சு ஒரு சிக்னல் கொடுத்தேன் அதாவது தலையை சொரிய சொல்லி எப்போ முடிக்கணும்னு தோணுதோ அப்போ தலையை சொறிங்க நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை உட்கார வச்சு அது மாதிரி பண்ணிட்டு இருந்தேன் அது ஏன்னா இப்போ கும்பகோணத்தில் இது மாதிரி ஒரு கூட்டத்தில் ஆரம்பிச்சது என் தம்பி சின்னம்மா பையன் தான் அங்கே வந்து ஒரு கிளப்ல செக்ரட்டரி அந்த டவுன் ஹால்னு ஒன்று அவன் ஒருத்தர் இந்த மாதிரி கிளப் மெம்பருக்கு கூப்பிட்டு என்ன பேசணும்னா எவ்வளவு நேரம் பேசுனா நீ பாட்டுக்கு பேசு அப்படின்னா அப்ப எப்போ முடிக்கணும்னு தோணுதா நீ உட்காந்துக்கிட்டு தலையை சொல்லி நான் பார்த்து முடிச்சுக்கிறேன் அப்படின்னா சரின்ட்டு வந்து உட்காந்துட்டான் பெரியவர்களே தாய்மார்களே என்னதும் உடனே சொல்லி ஆரம்பிச்சான் ஏன்பா நீ முடிச்சு சொல்கிறியாண்ணா இல்ல இல்ல அரிக்குதுன்னு சொல்லிங்க நீ அது அது இனிமே பார்த்துக்க ஜாக்கிரதையா இருக்கேன்னா அப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் தலையை அரிச்சா கூட பல்ல கடிச்சுட்டே உட்காந்து அந்த அது மாதிரி அவர் அவர்கிட்ட சொன்னது அது பேச்சுங்கிறது அது மாதிரி சொல்லுவாங்க ஏன்னா பேச்சாளர்கள் வந்து அவங்களுக்கு வந்து இந்த நேரம் ஆரம்பிக்கிறப்ப சிறப்பு அவர் முடிக்கிறது தெரியாது எங்கே முடிக்கிறது என்ன என்னன்னு ஒன்றும் புரியாது அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க அது ஒருத்தர் சொன்னாராம் நீங்கள் இப்போ தோழர்களே நீங்கள் எல்லாரும் காக்காயை பார்த்து ஒத்துமையை கற்றுக்குங்க காக்காயை பார்த்து ஒத்துமையை கற்றுங்கோ கிளியை பார்த்து அன்பா அன்பை கற்றுக்குங்கோ அப்படி இப்படின்னு சொன்னாராம் இது மாதிரி புறாவை பார்த்து ஒத்துமையை கத்துக்கங்கோ அப்படின்னாரு அப்போ ஒருத்தர் கோபமாக எழுந்திரிச்சு நீ நேரத்தை பார்த்து பேச கத்துக்குங்க அது வந்தோம் அப்படியே உபதேசம் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தா அப்படி ஆனால் பேச்சு வந்து சொல்லுவாங்க அது வேடிக்கையாகவே சொல்றது உண்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருந்தாராம் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்திருக்காரு சார் சார் எவ்வளோ நேரம் போனது தெரியல உங்கள் பொறுப்பு தெரியல நான் பேசிக்கிட்டே இருந்துட்டேன் கிடிகாரத்தை கூட பார்க்க மாறந்துட்டேன் சார் அப்படின்னாராம் பேச்சாளர் கடிகாரத்தை கூட பார்க்க மறந்துட்டேன் ரொம்ப நேரம் பேசினோம் இருக்கு ஒருத்தர் கோபமா எழுந்திரிச்சு சொன்னாரான் ஏன் கிடிகாரத்தை தான் பார்க்க மறந்த பின்னாடி மாட்டி இருக்கிற பார்க்க கூடாதா அப்படின்னா வாரக்கணக்கில் பேசிக்கிட்டு இருந்திருக்கான் முதல் நாள் ஆரம்பிச்சு மறுநாள் வரைக்கும் அப்படி அப்படி அப்படிதான் அந்த சொல்லுவாங்க அவர் சொன்னது என்னன்னா இது அந்த காலேஜிலேருந்து பரிசோதனை அது ஒரு அது ஜோக்கு இல்லை அது ஒரு சம்பவம் சொல்லிக்கிட்டு இருந்த காலையில் அதாவது இந்த இவங்க இதில் மாநில கல்லூரியிலேருந்து மனோதத்துவ பேராசிரியர் ஒருத்தர் வந்தார் அவர் மாணவர்களெல்லாம் எல்லாம் வந்தார் என்கிட்ட வானொலியில் வேலை பார்க்குறப்போ இந்த பிரசிடென்சி காலேஜ்ல இருந்து சைக்காலஜி ப்ரொஃபஸர் அவர் சில ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அழைச்சிட்டு வந்தார் என்கிட்ட வந்து சார் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸோடு வந்திருக்கோம் உங்ககிட்ட உங்களுடைய ஒத்துழைப்பு தேவைன்னார் என்ன செய்யணும் சார்னா உங்கள் உங்களை கொஞ்சம் கொஞ்சம் டெஸ்ட்லாம் பண்ணணும் சோதனை பண்ணணும்னாரு ஏன் சார் நான் என்ன பைத்தியமா அப்படின்னேன் மனோதத்துவ பேராசிரியருங்கிறேன் என்ன வந்து சோதிக்கிறதுக்கு என்ன இருக்குது இல்லை சார் எங்கள் பாடத்திட்டத்திலேயே இது ஒரு அம்சம் அதனால் நாங்கள் வந்து ஒரு பயிற்சி கொடுக்குறது மாதிரி டாக்டர்களுக்கெல்லாம் அப்புறம் படிப்பு முடிஞ்சால் பயிற்சி கொடுக்குறாங்களா அது மாதிரி பயிற்சி இது அதனால் வந்து சரி சார் நான் என்ன பண்ணணும்னு எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஒரு கேள்வி கேட்போம் நீ பதில் சொல்லணும் யோசிக்காமல் உடனே பதில் சொல்லணும் அதை யோசித்தா என்னை பற்றி கௌரவமாக என்ன சில உண்மைகளை மறைச்சிடுவேன் அது மனசில் இருக்கிறது அப்படியே வெளில வராதான் கேள்வி கேட்டு முடித்ததும் டக்குன்னு பயிர் சொல்லிடணும் இது ஒரு பத்து பேர் கேட்போம் நாங்கள் சொல்லணும்னு நான் அந்த பேராசிரியர் சரி சார் கேளுங்க சார் நான் சொல்லிடுறேன் அப்படின்னா அதேமாதிரி பத்து பேரும் அவங்க டக்கு டக்குன்னு படித்தாங்க கேள்வியை உடனே பதில் சொல்லிட்டேன் எதுவும் யோசிக்காமல் கேள்வின்னு சொல்லிட்டேன் உடனே அவங்க பத்து பேர் பேராசிரியர்லாம் தனியாக போய் உட்காந்து கணக்கு போட்டாங்க எல்லாத்தையும் என் பதிலை வச்சு என்னத்தையே கணக்கு கூட்டல் கழிச்சு எல்லாம் போட்டு கடைசியில் வந்து என்கிட்ட சார் உங்கள் கேரக்டர் என்னங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிட்டோம் உங்கள் கேரக்டர் என்னங்கிறத முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாங்க என்ன சார் அப்படின்னா உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாது சார் அப்படின்னாங்க ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா அது ஏன் உங்களை யாராலையும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்கிறோம்னா நீங்கள் எப்பவும் தோற்று போகிறதுக்கு தயாராக இருக்கீங்க தோற்று போக தயாராக இருக்கிற ஒருத்தரை யாராலையும் ஜெயிக்க முடியாது இதுதான் உங்கள் கேரக்டர் அப்படின்னு என்னை பற்றி அவங்க சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு புத்தி சொன்னாங்க இந்த கேரக்டர் உள்ளவங்க எந்த தொழில் தொடங்கினாலும் அது உருப்படாது அதாவது பிஸ்னஸோ வியாபாரமோ எதை பண்ணாலும் உங்களுக்கு சரியாக வராது அந்த பிஸ்னஸும் வீணாக போடும் ஏதோ அதிர்ஷ்டவசமாக அரசாங்கத்தில் வந்து சேர்ந்துருக்குங்க இதில் வந்து உங்களுக்கு ஒன்றும் பெரிய இது ரிஸ்க் கிடையாது அதனால் இந்த மனோபாவம் உள்ளவங்கள் வந்து வேற வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியாது அதாவது அந்த ஒரு தொழில் துறையிலேயோ ரொம்ப அந்த இது பண்ண முடியாதுன்ட்டார் அதை அந்த அந்த ரகசியத்தை அவங்கள்ட்ட சொன்னால் அது எல்லாருக்கும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டா அது அது மாதிரி அது சில பேர் ஒவ்வொருத்தருடைய கேரக்டருக்கு தகுந்த தொழில் அமையணுமா அப்படி பண்ணால் தான் அது நல்லது அதனால் தான் சொல்லுவாங்க என்ன சில இதில் இதில் இந்த இந்த மனோபாவத்தில் சில வசதி உண்டு வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கிறது தான் சந்தோஷம்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் தோற்று போகிறது தான் உண்மையான சந்தோஷம் அது இப்போது இப்போ என் என் பேரனோட விளையாடி தோற்று போகும்பொழுது ஜெயிக்கிறத விட சந்தோஷமாக இருக்குது சின்ன குழந்தைகள்கிட்ட பக்கத்து விட்டு குழந்தைகள்கிட்ட நான் விளையாடி தோற்று போகிறேன் அது எனக்கு ஜெயிக்கிறத விட சந்தோஷமா இருக்கு தோத்து போறதுதான் தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு அறுபது வருஷம் ஆயிருக்கு வரைக்கும் ஜெயிக்கிறது தான் சந்தோஷம்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் அது இல்லை அது வாழ்க்கைங்கிற பந்தயத்தில் தோற்று போக கற்றுக்கொள்ளுங்கள்மா வாழ்க்கைங்கிற பந்தயத்தில் ஓட்டப்பந்தயத்தில் நீங்க ஜெயிக்கிறது கத்துங்க அதாவது ஒரு ஓட்டப்பந்தயம் நடந்துகிட்டு இருந்ததான் ஒரு பத்து பேர் ஓடிக்கிட்டு இருந்தான் முதல்ல ஒருத்தன் ஓடுறான் அவன் தான் ஜெயிக்க போறான் அந்த வின்னிங் பாயிண்ட் ஜெயிக்கிற கட்டத்துல பின்னாடி வந்தவன் தடுமாறி கீழே விழுந்துட்டான் பந்தயத்துல உடனே முன்னாடி ஓடிக்கிட்டு இருந்தவன் டக்குன்னு நின்று அந்த விழுந்தவனை தூக்கிட்டு ஓரமாக போயிட்டான் விழுந்தவனை தூக்கி அவனை தொடச்சி அவனை ஆசுவாசப்படுத்தி கொண்டு போட்டான் மூணாவதாக வந்தவன் முதல்ல வந்துட்டான் ஜெயித்ததும் கூப்பிட்டு பரிசு கொடுத்தாங்களான் டாக்கா இதுல போட்டி முடிஞ்சதும் அந்த மூணாவதாக ஃபர்ஸ்ட் வந்தவனுக்கு பரிசு கொடுத்துட்டாங்க அப்புறம் இந்த முன்னாடி வந்து இவனை தூக்கிட்டு போனான்ல அவனை கூப்பிட்டு அவனுக்கும் ஒரு பரிசு கொடுத்தாங்களாம் கொடுத்துட்டு அவர் சொன்னாரான் அந்த பரிசு கொடுத்தவர் அவன் ஓட்ட பந்தயத்துல அவன் ஜெயிச்சுட்டான் ஆனா வாழ்க்கைங்கிற பந்தயத்துல நீதான் ஜெயிச்சிருக்கிற இதுதான் உண்மையான வெற்றி உன்னுடைய உன்னு நீ தோத்து போறதுதான் உண்மையான வெற்றி உன்னுடைய தோல்விதான் வெற்றிக்கு காரணம் உன்னுடைய தோல்வியை பாராட்டுகிறோம் அப்படின்னு சொல்லி பாராட்டுனாங்களாம் அப்படி அந்த தோல்வி கூட நமக்கு மகிழ்ச்சி அந்த நுணுக்கமா அது தத்துவார்த்தமா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் அந்த இப்போ விட்டு கொடுத்துக்கிறது நல்ல பெரிய மனப்பான்மை நல்லதுதான் போதனை பண்ணுவான் ஒரு ஓட்டப்பந்தயத்தில் பின்னாடி வர்றவனுக்கு விட்டு கொடுத்துருவோமா போடா முன்னாடி விட்டு கொடுக்குறது தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க நீ முன்னாடி போனால் மெதுவாக வரேன்னு சொல்ல மாட்டோம் அது ஓட்டப்பந்தயங்கிறது வேறு வாழ்க்கைங்கிற பந்தயம் வேறு வாழ்க்கை பந்தயத்தில் தோற்று போக கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது ஒரு பெரிய அதே மாதிரி சகிப்புத்தன்மை இதெல்லாம் சொல்லுவாங்க சகிப்புத்தன்மைங்கிறது இன்டர்நேஷனல் இயர் ஆஃப் டாலரன்ஸ் அப்படின்னு கொண்டாடினாங்க சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு அப்போ ரேடியோவில் இந்த மாதிரி சர்வ சகிப்புத்தன்மையை பற்றி நீ ஒரு இது சொல்லணும்னு சொல்லி சொன்னாங்க இங்கே டேரெக்ட் அப்பப்போ சொல்லுவார் அப்பப்போ ஒரு ஆர்டர் போடுவார் இன்னைக்கு இதை பற்றி சொல்லு இன்னைக்கு அதை பற்றி சொல்லணும் அந்த கதையை கருத்தை வாங்கிட்டு கதையை வழக்கம் போல் கதை ஒன்று பண்ணுறது தான் அது ஒரு டாக்டர் உட்காந்துருக்கிறார் இந்த ரூமில் ஒரு ரூமில் டாக்டர் உட்காந்துருக்கார் வெளியில் பெஞ்சு போட்டிருக்கு வரிசையா அதில் நாற்பது பேர் வந்து உட்காந்துருக்கான் நாற்பது பேரும் டாக்டர் பார்க்கறதுக்கு நாற்பது பேர் சட்டையும் கட்டி கட்டி பக்கத்தில் வச்சுருக்கான் நாற்பது பேர் வாயிலே நாற்பது தெர்மாமீட்டர் இருக்குது இருக்கு இது எதுக்கு வந்தான்னு தெரியல எல்லாரும் தெர்மாமீட்னோட வரிசா உட்காந்துருக்காங்க அப்போது ஒருத்தன் செவுத்துல ஆணி அடிக்கிறதுக்கு இப்போ கால்ண்டர் ஆணி அடிச்சிட்டா விரல் நசுக்கி போச்சு அதே தெருவில் சரி நம்ம தெரு டாக்டர் தானேன்னு ஓடி வந்து நர்ஸை மாட்டேன் நர்ஸு இது சிஸ்டர் இதில் ஏதாவது மருந்து போடுங்கன்றான் இதெல்லாம் மருந்து நீ போ நாற்பத்தி ஒராவது ஆளாக உட்காருன்னு இருக்கு இல்லையே நான் விரல் தானேனு இருக்கேன் அதெல்லாம் கேட்காத உட்காருன்னு உட்காந்து சட்டையை கேட்டுன்னு இருக்கு மறுபடியும் விரலை கட்டிடுறான் அதெல்லாம் நீ எங்கே அடிப்படுவானே சட்டையை கேட்டுன்னு எல்லாரையும் பருணதும் எல்லாம் கேட்டு வச்சுருக்கான் இவங்களும் கேட்டி வச்சுட்டான் கொஞ்சம் வாயை தரணும் தெர்மாமீட்டரை வச்சுட்டு ஓடி போய்ச்சி இப்போ வாயில தர்மாமீட்டர் மீட்டர் வச்சிக்கிட்டே யோசிக்கிறான் எதுக்கு மீட்டர் வச்சு பாக்குறாங்க நாங்கள் விரல் தானே நசிட்டு இருந்தோம் அப்படின்னு பார்த்தா அவன் நசிக்கிறான்னு எட்டி பார்க்குறான் அவனுக்குலாம் நல்லா இருக்கு சரி எதுக்குடா வந்தேன்னு கேட்கணும்னா வாயை திறக்க முடியல அவனும் ஏதோ சைகையிலேயே பதில் சொல்றான் வாயில மூடிக்கிட்டு அப்படி இப்படின்னு ஏதோ சொல்றான் புரியல நாற்பது பேர் நாற்பது கதையோட உட்காந்துருக்கான் ஆனால் நாற்பது பேர் வாயிலும் தெர்மாமீட்டர் கண்ணு செவந்துருக்குது வாய் உப்பி இருக்கு பதில் சொல்ல முடியல பேச முடியல சகிச்சுக்கிட்டு உட்காந்துருக்காங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு நர்ஸ் ஓடி வந்து டெம்பரேச்சர் அவங்க பேர் எல்லாம் குறிச்சிக்கிட்டு டாக்டர் ரூமுக்கு ஓடி அப்படி இப்படி போனதுக்கப்புறம் இவன் ஆரம்பித்தான் இந்த நாற்பத்தி ஓராவது ஆள் விரல் நசிக்கிட்டு தானே உலகம் ரொம்ப கெட்டு போச்சியா எது எதுக்கு தெர்மாமீட்ரு வச்சு பார்க்குறேன்னு தெரியல அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெர்மோ மீட்டர் வைக்கிறாங்க சட்டையை கேட்ட சொல்கிறாங்க இதை நான் சும்மா விட போகிறதில்ல உண்டு இல்லைன்னு பார்க்க போகிறேன்னு சொல்கிறான் அப்போ இந்த நாற்பதாவது ஆள் அவனுக்கு அட்வைஸ் பண்ணுறான் பாருப்பா இது மாதிரிலாம் கஷ்டம் சத்தம் போடாத இதெல்லாம் வந்தால் இது சர்வதேச சகிப்புத்தன்மை ஆண்டு இது இது மாதிரி தான் நம்ம சகிப்பு தன்மையை கத்துக்கணும் இது மாதிரிலாம் அனாவசியமாக அப்படிலாம் சத்தம் போடாது கொஞ்ச நேரம் மரியாதையாக வாழை சுட்டிட்டு மரியாதையா உட்கார் அப்படின்றான் இந்த நாற்பதாவது ஆள் அவன்கிட்ட அப்படி சொன்னதும் அவனுக்கு இன்னும் கோபம் வந்துட்டது நாற்பத்தி ஓராவது ஆள் வரல நீ எனக்கு இவ்வளோ புத்தி சொல்றீடா நீ எதுக்கு வந்த அப்படின்னு நான் தவால் கொடுக்க வந்தவையா தெனா இப்படி வருவேன் செனப்பிடி வருவேன் சட்டையை கேட்ட சொல்லுவாங்க நான் கேட்டு வைப்பேன் தெராமீட்டர் வச்சு பார்ப்பாங்க அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு போனது மறுபடியும் சட்டையை மாட்டிக்கிட்டு நான் பாட்டு தபால் கொடுத்துட்டு போயிடுவேன் இதுல என்ன கெட்டு போயிட்டோம் எல்லாரும் ச சகிப்புத்தன்மையை வந்து வளர்த்துங்கப்பா எல்லோரும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்களாம் அது மாதிரி இது மாதிரி சந்தர்ப்பத்தை எல்லாம் நீங்க அதை வளர்த்துக்கலாம் சகிப்புத்தன்மை வளர்த்துக்கிறது சரிக்க கத்துக்கிறது அப்படின்ட்டு அதனால் இன்னும் நேரமும் ரொம்ப ஆயிருக்கும்னு நினைக்கிறேன் ஒன்னும் ரொம்ப அது மாதிரி அந்த சொல்லுவாங்க ஒரு ஒரு பேச்சாளர் ரொம்ப வேகமாக இங்கே போய் போயிட்டு இருந்தாராம் வேகமாக வந்துகிட்டு இருந்தாராம் வரும்பொழுது ஒரு சிங்கம் வந்து வழிமறிச்சு தான் நான் உன்னை சாப்பிட போகிறேன்ருக்கு சிங்கம் ஐயோ நீ என்னை சாப்பிடாத நான் ஒரு முக்கியமான கூட்டத்தில் பேச போயிட்டுருக்கேன் அப்படின்னாதான் ஐயோ அது அதெல்லாம் முடியாது எனக்கு பசி தான் முக்கியம் இருக்கு சிங்கம் என்ன நீ என்ன அவ்வளோ நல்லா பேசுவியா அப்படின்னு தான் சிங்கம் அந்த பேச்சாளர் ஐயோ அதை ஏன் கேட்குறேன் நான் பேச ஆரம்பித்தேன்னா கேட்குறவங்க அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க நீ இங்கே பேச நான் மயங்கி விடறேன் நான் பாப்போன்றது சிங்கம் அங்கேயே ஆரம்பிச்சார் பெரியவர்களே தாய்மார்களே நேரம் உடனே கரகர கரகரன்னு சுத்தி வந்துடும் அப்படியே மயக்கம் போட்டு வந்துடுதே ஆஹா இதுதான் நேரம் நம்ம தப்பிக்கிறதுன்னு மெதுவா பாம்பு மாதிரி நெளிஞ்சு நெளிஞ்சு போனாராம் எழுந்திருச்சு ஓடனா அந்த அதிர்ச்சியில அவன் முடிச்சுக்கிட்டான்னா மயக்கம் எளிஞ்சிரும்ல அந்த சிங்கத்துக்கு மயக்கம் எளிஞ்சிரும் அதனால மெதுவா நழுவி அப்புறம் கொஞ்ச தூரம் போய் எழுந்திருச்சு ஒரே ஓட்டம் ஓடி போட்டான் ரொம்ப தூரம் ஓடுறான் வேருக்கு உழுது மூச்சு வாங்குது சிங்கம் பின்னாடி துரத்துதா அங்கேயே கிடக்கான்னு திரும்பி பார்க்கறது கூட தைரியம் இல்லை அவ்வளோ தூரம் ஓடி போட்டான் ரொம்ப தூரம் போய் ஒரு இடத்துல மூச்சு வாங்க நின்று திரும்பி பார்த்தான் சிங்கம் அப்படியே கிடக்கா என்னென்ன மூச்சு வாங்குது தொழுது பார்த்தா சிங்கம் அப்படியே கிடக்கு மயங்க விழுந்தது எழுந்திரிக்க இல்லை அப்படியே கிடக்கு இவன் அங்கே இருந்து அதை அந்த சிங்கத்தை பார்த்துட்டு மனசில் நினச்சிக்கிட்டாங்கண்ணா நல்ல வேலை நம்ம பேசுனதை கேட்டுவிட்டு அந்த சிங்கம் மயங்கி விழுந்ததுனால நாம் தப்பித்தோம் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டானான் அதே நேரம் அந்த சிங்கம் லேசா ஒரு தலையை தூக்கி ஒரு கண்ணால் அவனை தான் பார்த்துட்டு இது நினச்சிக்கிட்டு தான் நல்ல வேலை மயங்கி விழுந்தது மாதிரி நடித்ததுனால நாம தப்பிச்சோம் இல்லைன்னா அவன் பேசியே கொண்டிருப்பான் நம்மளை அப்படின்னு இதை நினச்சிக்கிட்டு தான் அது எதுக்கு என்ன இப்ப உங்களையெல்லாம் பார்த்தா அந்த சிங்கத்தோட முகம் மாதிரி தெரியுது ஏன்னா பசி நேரம் வந்துட்டுது அதனால இதுக்கு மேலேயும் நீங்க சிங்கமா மாறுற வரைக்கும் அவங்க பொறுமையை சோதிக்க கூடாதுங்கிறதுனாலேயும் இவரும் விடமாட்டார் நாலு நாலாவது தடவை அஞ்சாவது தடவை கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாரு ஒவ்வொரு தடவை எல்லாரும் எழுந்துருச்சுன்னு கை தட்டுங்க அதனால மறுபடியும் உங்களை அப்புறம் வந்து சந்திக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம் இன்று ஒரு தகவல் நகைச்சுவை கதைகளை கேட்டு ரசித்தமைக்கு நன்றி